என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையும் வெளி உலக வாழ்க்கையும் இன்றைய தினத்திலிருந்து, இந்த பதிவை நீ கேட்ட நொடியிலிருந்து இந்த தடைகளும் இன்றி தடங்களும் இன்றி பல வெற்றிகளை காணக்கூடிய நிலைக்கு நிச்சயம் வரும். சுபமங்கள செய்தி உன்னை தேடி வரும். எந்த ஒரு விஷயத்திற்காக மிகவும் போராடினாயோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தானாக விலகுவதை இனி நீ பார்ப்பாய். பிரச்சனைகளின் தாக்கம் உன் வாழ்வில் அறவே குறைவதை இனி நீ பார்ப்பாய். என் அன்பு குழந்தையாகிய நீ மெய்ப்பொருள்களையெல்லாம் உணரக்கூடிய நிலைக்கு வந்து விட்டாய். என்னை மனமாற நினைக்கக்கூடிய வகையில் உன்னுடைய பக்தி ஆழமாக இருக்கின்றது. உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன் ஆழ்மன தியானமானது உனக்குள் உதித்து உன் பிரச்சனைகளின் வழிகளையெல்லாம் அடக்க முற்பட்டிருக்கின்றது. என்னுடைய தீவிர பக்தர்களுக்கு எப்பொழுதும் நான் ஏராளமான நன்மைகளையும் அருளையும் ஆசியையும் வழங்கி கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்து எப்பொழுதும் நீ இன்பமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிறரிடத்தில் எக்காரணத்தை கொண்டும் வெறுப்பையோ பகைமையையோ பாராட்டாமல் அன்பை பாராட்டக்கூடிய நிலைக்கு எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். இன்றிலிருந்து மிகவும் சந்தோஷமான நாட்கள் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும். முடிந்தவரை யாரையும் புண்படுத்தாமல் யாரையும் வெறுக்காமல் அன்போடு நடந்து கொள்ளும் பட்சத்தில் மிக பெரிய நன்மைகள் உன் வாழ்வில் நடக்கும். மிக பெரிய உதவிகள் எல்லாம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய திறமையானது என் மீதான பக்தியோடு சேர்ந்து மிகவும் பலம் வாய்ந்ததாக மாறப்போகின்றது. என்னுடைய ஆணையின்படி உன் பிரச்சனைகள் எல்லாம் வேரோடு அழியப் போகின்றது. அது மாறாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நிலைக்கு வரும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீது கொண்ட நம்பிக்கையானது உனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்குமே தவிர எந்த வகையிலும் அது ஒரு துன்பத்தையோ பாதிப்பையோ நிச்சயம் ஏற்படுத்தாது. என்னுடைய அற்புத காட்சியையும் நான் ஆங்காங்கே உனக்கு கொடுப்பேன். என் குழந்தையே, உன்னிடம் வந்து பேசுகிறேன் என்றால் எந்த அளவிற்கு நீயும் நானும் நெருக்கமாக இருக்கின்றோம் என்பதை தெரிந்து கொள். பலவிதமான நல்வழிகளை இனி நான் உனக்கு காண்பித்து கொண்டே இருப்பேன். எந்த விஷயங்களையெல்லாம் சிறிது சிறிதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றாயோ அதில் நான் உன்னை வெற்றியும் பெற செய்வேன். முழுமையான வெற்றியை கொடுத்து உன் வாழ்விற்கான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நான் கொடுத்து அருளுவேன். இறைவனை வணங்கும் பொழுது உன் உடலானது மிகுந்த சந்தோஷத்தை காணுகின்றது. அந்த சந்தோஷம் எப்பொழுதும் உன்னிடம் நிலைத்து இருக்க வேண்டும்.
என்னுடைய மனதை நீ தொடர்ந்து குளிர்வித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பக்தியால், இறைவனின் மீது நீ கொண்டுள்ள நாட்டத்தால் என் மனதை எப்பொழுதும் நீ குளிர்வித்தபடி இருக்கின்றாய். உன் கரங்களால் தீபங்களை ஏற்றி உன் வீட்டிற்குள் எப்பொழுதும் இறைவனுடைய வாசம் இருக்கும்படி பார்த்து கொள்ள என் நேரமும் முயற்சி செய்கின்றாய். இதையெல்லாம் பார்க்கும் தருணம் நீ எங்கிருந்தாலும் என்னுடைய அருளால் நீ நலமாகவே வாழ்வாய். என்னை திரும்பி பார்க்க ஆரம்பித்திருக்கின்றாய். உனக்குள் நான் இருப்பதை, உன் வாழ்வில் நான் நிறைந்திருப்பதை உணர்ந்து கொண்டும் இருக்கின்றாய். மனதை ஒரு நிலையாக வைத்து எப்பொழுதும் இதே நிலையில் இருந்தால் ஒரு வித மகிழ்ச்சி உனக்குள் குடிக்கொண்டு எப்பொழுதும் இருக்கும். என் பக்தர்களை எப்பொழுதும் நான் கைவிட்டது கிடையாது. உங்களின் நலனுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நானும் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய பாவ மூட்டைகளை எல்லாம் புண்ணிய மூட்டைகளாக முற்றிலுமாக மாற்ற எல்லா வகையிலும் முயற்சி செய்கின்றேன். துன்பங்களையும் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் நாளுக்கு நாள் சந்தித்து சந்தித்து அந்த பாவ மூட்டையில் இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் காணாமல் சென்று கொண்டே இருக்கின்றது. ஒரு புறம் அதே சமயத்தில் புண்ணியங்களை பல செய்து செய்து புண்ணியத்தின் பக்கமும் எடை அதிகமாகிக் கொண்டே செல்கின்றது. என் குழந்தையே, இப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு ஒரு வித நம்பிக்கை ஏற்பட்டிருக்க வேண்டும். ஏதோ ஒரு இடத்தில் இறைவனின் துணை நமக்கு கிடைக்கின்றது என்கின்ற நம்பிக்கை உன் மனதில் நிச்சயம் எழுந்திருக்க வேண்டும். நீ பட்ட துன்பங்களும் சந்தித்த சோதனைகளும் அளவில்லாமல் இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறிவிடும் என்கின்ற உன் மனதில் தோன்றக்கூடிய நம்பிக்கைதான் உன் பிரச்சனைக்கு தீர்வாகவும் அமையும். மனம் போகின்ற வழியிலெல்லாம் நாம் போகாமல் நம் மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் போகின்ற வழியை நல்ல பாதையாக மாற்ற முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது இறைவனுடைய துணை எங்கிருந்தாலும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய அன்பு குழந்தையாக நீ இருப்பதால் தான் இப்பொழுது என்னுடைய பதிவு நீ பார்க்கும்படியும் உன் செவிகளில் என் வாக்கு கேட்கும்படியும் அமைந்திருக்கின்றது. இதுவே ஒரு புண்ணியம்தான் என் குழந்தையே. அனுதினமும் இறைவனின் மீதான நம்பிக்கை உன்னை இறைவனுடைய வாக்கை கேட்கும்படி வைக்கின்றது. இதுவே மிகப்பெரிய நன்மைகளை உன் வாழ்வில் நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த கலியுகத்தில் தீமைகளும் துன்பங்களும் நிறைந்திருக்கும் பொழுது இன்பத்தின் பக்கமும் நன்மையின் பக்கமும் நீ இழுத்து கொண்டு வரப்பட வேண்டுமானால் இறைவனுடைய துணையும் இறைவனின் மீதான நாட்டமும் உனக்கு பல மடங்கு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகவும் முடியும். இரு கரம் கூப்பி ஆனந்த கண்ணீரோடு நீ எப்பொழுதும் எனக்கு நன்றி சொல்லும்படி உன் வாழ்க்கையில் நான் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன். என் நேரமும் என்னுடைய பெயரை உன் மனதில் வைத்து நீ உச்சரிக்கும்படி உன் வாழ்க்கையில் நான் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி காண்பித்தே தீருவேன். உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் நம்பிக்கை வரக்கூடிய அளவிற்கு நீ இறைவனின் மீதான பக்தியை அதிகமாக செலுத்த வேண்டும். நீ இறைவனை வணங்குவதால் தான் எல்லா நேரங்களிலும் காப்பாற்றப்படுகின்றாய். துன்பம் எதுவும் உன்னை அண்டாமல் இருக்கின்றது. நற்செய்திகள் பல வந்து உன்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. சிறிது நேரம் என்னை உற்றுப்பார். உன் மனம் படும் வேதனையிலிருந்து நீ முழுவதுமாக வெளி வருவாய். உன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். ஓம் கம் கணபதியே நமோ நமக என்று என்னுடைய பக்தர்கள் என் நாமத்தை அனுதினமும் அன்றாடமும் வேலைகளை செய்யும் பொழுது மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது பலவிதமான வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் குவிந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொருவரும் மனதிற்குள் ஜெபிக்கும் என்னுடைய நாமம் என்னுடைய செவிகளில் கேட்டபடியே இருப்பதால் நானும் மனம் குளிர்ந்து கொண்டே இருக்கின்றேன். என்னை பணிந்து என்னை சரணடைந்த பக்தர்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றாமல் தட்டி கழித்ததே கிடையாது. உடனுக்குடனே அத்தனையையும் அலசி ஆராய்ந்து உடனேயே நிறைவேற்றியும் கொடுத்து மனதை சந்தோஷப்படுத்துகின்றேன். இந்த கணபதி உங்க உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் நாயகனாக எப்பொழுதும் திகழ்கின்றேன். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகளெல்லாம் வேரோடு அழிப்பதற்காகத்தான் நான் எப்பொழுதும் உங்களுடன் துணை வருகின்றேன். எல்லா சங்கடங்களையும் சுகங்கள் தரக்கூடிய நிகழ்வுகளாக என்னால் மாற்றித்தர முடியும். உன் வலிகள் அனைத்தையும் பலங்களாக என்னால் மாற்றி கொடுக்க முடியும். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயம் செய்து கொடுப்பேன். என் மீதான நம்பிக்கை வீண் போகாது. இதை கேட்ட நிமிடமே உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து குவியும். சுபமங்கள செய்தியோடு அது ஆரம்பமும் ஆகும்.